முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான ஆட்சியில் 46 புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன. 1,39,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. தொழில் வளர்ச்சியில் புரிந்து வரும் சாதனைகளால் தமிழ்நாடு இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக திகழ்வதாக அரசு பெருமிதம். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தால் தொழில்கள் வளரவில்லை என்று எதிர்க்கட்சியினர் பொறாமையால் புழுங்குகின்றனர். மக்களிடம் ஆட்சிக்கு எதிரான அவதூறான கருத்துக்களை விதைக்க முயல்வதாக குற்றச்சாட்டு. திராவிட மாடல் ஆட்சி திறந்துள்ள தொழிற்சாலைகள் ஆட்சியின் பெருமையை உலகறியச் செய்யும் என்றும் உறுதி. ஓவியம் சிற்பக்கலைகளில் சாதனை படைத்த 6 கலைஞர்களுக்கு கலைச்செம்மல் விருது. விருதுடன் தலா 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. இன்று மாலையுடன் ஓய்கிறது ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரம். அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு. 90 தொகுதிகளுக்கும் நாளை மறுநாள் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு. கோவை ஈஷா யோகா மையத்திற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றம். யோகா மையத்தில் விசாரணை நடத்த உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க முடியாது என நீதிபதிகள் திட்டவட்டம். சிறைகளில் சாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது, மனிதாபிமானமற்ற நிலையில் யாரையும் நடத்தக்கூடாது, உச்சநீதிமன்றம் உத்தரவு. சமஸ்கிருதம்தான் இந்தியா என்ற முழக்கத்துக்கு எதிரான தூத்துக்குடியிலிருந்துதான் முதல் குரல் ஒலித்தது. தூத்துக்குடியில் 5வது புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்து நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி பெருமிதம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரம். மீட்பு நடவடிக்கைகளுக்கு 36 படகுகளை வாங்கியது சென்னை மாநகராட்சி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 5000 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல். முதல் குற்றவாளியாக நாகேந்திரனும் இரண்டாவது குற்றவாளியாக சம்போ செந்திலும் சேர்ப்பு. இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவையொட்டி வருகின்ற 6ஆம் தேதி சென்னையில் விமான சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு. சென்னை மெரீனாவில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார் அமைச்சர் ஏவ வேலு. கொடநாடு வழக்கில் தனியார் வங்கி ஊழியர்கள் 2 பேர் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜர். 50 கோடி ரூபாய் மதிப்பிலான பழைய நோட்டுகளை வங்கியில் மாற்றியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை. சென்னை ஜெட்டா இடையே நேரடி விமான சேவை மீண்டும் தொடக்கம். கொரோனா காலத்தில் நிறுத்திய சேவையை 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடங்கியது சவுதியா ஏர்லைன்ஸ் நிறுவனம்.
நடப்பாண்டின் இறுதி சூரிய கிரகணம் தென் அமெரிக்க நாடுகளில் தென்பட்டது. ரிங் ஆஃப் ஃபயர் பார்த்து ரசித்த அமெரிக்க மக்கள். அமெரிக்காவின் வடக்கு மற்றும் தெற்கு கேரோலினாவில் புயலால் கடும் சேதம். ஹெலிகாப்டரில் பயணம் செய்தவாறு புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்தார் அதிபர் பைடன். தைவானில் ஏற்பட்ட புயலால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு. ஏராளமான மின்கம்பங்களும் மரங்களும் முறிந்து விழுந்தன. தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.